ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து நான்காம் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் கூத்தர் குடம் எடுத்தாடில் கோவிந்தனாம் எனா ஓடும் வாய்த்த குழலோசை கேட்கில் மாயவன் என்று மையாக்கும் ஆய்ச்சியர் வெண்ணெய்கள் காணில் அவனுண்ட வெண்ணெய் ஈதென்னும் பேய்ச்சி முலை சுவைத்தார்க்கு என் பெண் கொடியேறிய பித்தே என்று பாடுகிறார். அந்தணர்கள் செல்வம் நிறைந்தால் யாகம் செய்வது போல இடையர்கள் தங்களுக்கு பசுக்கள் நிறைந்ததால் உண்டாகும் செல்வச் செருக்கினால் குடங்களை தலையில் அடுக்கி வைத்துக் கொண்டு கூத்தாடுவர். இப்படி வயிற்று பிழைப்புக்காக யாரோ குடக்கூத்து ஆடித் திரிபவர்களைக் கண்டு கூத்தாடுவதையே தனது இயல்பாக கொண்ட அந்த கிருஷ்ணன் வந்துவிட்டான் என்கிறாள். இது கண்ணன் அல்லன் என்று விவேகிகள் கூறினாலும் இது கோவிந்தனே, திண்ணமாக நான் அறிவேன் என்று கூறிக்கொண்டு ஓடுகிறாள். அதன் பின் இசை நுணுக்கங்கள் அறிந்தவர்கள் மற்றும் அறியாதவர்கள் என்று வேறுபாடின்றி அனைவரையும் ஒரே போல தன் வசப்படுத்துகிற இனிமையான குழலோசையை கேட்டால் வியக்க வைக்கும் கிருஷ்ணனேதான் இது என்று சொல்லி ஓடுகிறாள். அதன் பின் அந்தண பெண்கள் தொட்ட வெண்ணெய் இது என்றால் அதை ஏற்க மாட்டேன் என்கிறாள். இடையர் குல பெண்களின் கையில் உள்ள முடை நாற்றம் மிகுந்த வெண்ணெயை கண்டால் இது அன்று கிருஷ்ணன் உட்கொண்டு மீதம் வைத்த வெண்ணையே ஆகும் என்கிறாள். காதலி ஒருத்தி விரும்பினாள் என்பதற்காக தன் நிலையை கூட பொருட்படுத்தாமல் எட்டாத இடத்தில் உள்ள மலரை காதலன் கொண்டு வந்து தருகிற போது காதலிக்கு உருவாகும் மயக்கம் என்பதே பூத்தரு புணர்ச்சியாகும். ஆற்று வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் ஒருவளை காப்பாற்றும் பொருட்டு அவளை தன் முதுகில் ஏற்றியபடி உள்ள நிலையை கண்டு மயங்குதலே புனல் தரு புணர்ச்சியாகும். தன்னை அறியாமல் ஒரு யானையிடம் அகப்பட்டு கொண்ட காதலியை மீட்பதற்காக தன்னையே அழிக்கத் துணிவது கண்டு மயங்குதலே களிறு தரு புணர்ச்சியாகும். ஆனால் இது போல எதுவுமே இல்லாமல் கிருஷ்ணன் தன்னை கடைக்கண்ணால் பார்த்து விட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக இவள் தன்னை அவனுடைய உடைமை என்று எழுதி கொடுக்கிறாளே, இது எந்த வகை பித்து? தாயும் கூட அருகில் இல்லாத சமயத்திலே பூதனை வந்து முலை கொடுக்க அவளுடைய நஞ்சு கலந்த பாலுடன் அவளுடைய உயிரையும் சேர்த்து சுவைத்து இவ்வுலகத்திற்கு மிகுந்த நன்மை புரிந்த கிருஷ்ணன் விஷயத்திலே வள்ளிக்கொடி போன்ற எனது இந்த பெண் கொண்டுள்ள பிச்சானது எத்தகையது என்று திருத்தாயார் கூறுகிறாள்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.